வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் தேவைப்படுற நபர் வந்து இந்த இடத்த பாருங்கள். இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக ஏழு கிலோமீட்டருங்க. புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி ரோடு. இன்றைக்கி புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி ரோடு லேண்டு வேல்யூ பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நிறையா பேர் பார்த்திங்கன்னா புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி ரோடில் பிளாட் வாங்கி போட்டிருக்கிறாங்க. வாங்கி போட்டவங்க நல்ல ப்ராஃபிட்டோடு நிறைய பேர் பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணி இருக்கிறாங்க. அது இல்லாத சிட்டிக்குள்ளார இன்றைக்கி இடம் வாங்க முடியாதவங்க பார்த்திங்கன்னா இந்த புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி ரோடில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இடம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிபிசி பாலிடெக்னிக் தாண்டோன்னே பெருமாள் கோவில் பஸ் ஸ்டாப்புங்க. அதில் இருந்து பார்த்திங்கன்னா உள்ளார பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் வந்தோம்னா இந்த இடம் வந்துடும். அந்த இப்போ முத்துநாயக்கம்பட்டி ரோட்லேருந்து உள்ளார வர ரோடு நாற்பது அடி ரோடு. பிளாட்டுக்குள்ளார எல்லா ரோடும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடு கொடுத்துருக்குறாங்க. இது இந்த பிளாட்டு வந்து தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. அறுபதுக்கு நாற்பது, மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. அறுபதுக்கு நாற்பது ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. தேவைப்படுற நபர் இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.